அண்ணனுக்கு ஒரு வழியா கல்யாணம் ஆயிடுச்சு, அண்ணியும் வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமே அண்ணனை கையில பிடிக்க முடியாது, அப்படிதானே?
நீ ஒத்த வாங்க போற சொல்லிட்டேன். மச்சி ரெண்டு பேரும் செம்மையா இருக்கீங்கடா. டேய் ஒத்த வாங்க போறடா, நீ கலாய்ச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது சரியா?
அண்ணே, முத முதல்ல நீ காவியாவை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது Dress கூட எடுக்க முடியாம அப்பாவோட அம்மாவோட கல்யாண ட்ரெஸ் எடுத்துட்டு எல்லாம் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்த.
ம், ரொம்ப முக்கியம். ஏண்டியம்மா அப்படி சொல்ற? அப்ப அப்படி இருந்தாலும் இப்ப என் பையனை ஒன்னும் யாரும் அல அசைச்சுக்க முடியாது. குடும்பத்துல உள்ள எல்லாத்துக்கும் துணி எடுத்து கொடுத்து அசத்தி போட்டான்ல கல்யாணத்துக்கு.
அதான்ப்பா எனக்கே ஒரு ஆச்சரியம், நம்ம அண்ணனா இந்த மாதிரின்னு.
என் மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்சல்? என் மாப்பிள்ளை தங்கமானவர், அவரை பார்க்க தான் அப்படி, ஆனா நெசத்துல அவர் தங்கம்.
எல்லாரும் இங்கே இருக்காங்க, அம்மா எங்கிட்டு போனாங்கன்னே தெரியலையே. ஒருவேளை அத்தை ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லி அம்மா இங்கிட்டு வராமல் இருக்காங்களோ?
அதெல்லாம் சரி, நம்மளாம் இங்க இருக்கோம். எங்க காவியா அவங்க அம்மாவெல்லாம் காணோம்? தெரியலையே, வரும்போது நம்ம கூட தானே வந்தாங்க. இல்லைங்கப்பா, நம்ம கூட வரல, இன்னொரு வண்டி வந்துச்சு பாத்தீங்களா? எங்க ஒய்ஃப்லாம் போனாங்கல்ல, அந்த வண்டியில போயிட்டாங்க.
என்ன இது, பொண்ணை மறு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம், இந்த நேரத்தில் அவங்க எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலையே.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க, அவங்களாவது எங்கிட்டாவது போயிட்டு வருவாங்க. நம்ம வீட்டு மகாராணி எங்க? உள்ள போய் ஆரத்தி கரைச்சிட்டு வரேன் நாங்க, இன்ன வரைக்கும் வெளியே வரல.
உள்ள போய் நேரத்துக்கு உங்க அம்மா தூங்கி இருப்பாமா. அவளுக்கு வெத்தலை பாக்கு வச்சு கோழியை கொண்டு போய் காதுல பூவை விட்டாதான் எந்திரிச்சு வருவா.
என்ன இழுக்கணும்னா உங்களுக்கு தூக்கம் வராதுல?
அடியாத்தி, ஒரு வழியா வெளியே வந்துட்டியா?
ம், வந்தாச்சு வந்தாச்சு, நீங்க சொன்னதையும் கேட்டாச்சு. என்ன இழுக்கணும்னா உங்களுக்கு தூக்கன்றதே வராது.
நான் என்னம்மா உன்னை கையை பிடிச்சா இழுத்தேன், ஏதோ பேச்சுக்கு தனியா இழுத்தேன். சரி சரி வாமா தங்கச்சி, வந்து ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போ வா.
ம், வாரனே.
மருமகளுக்கும் பிள்ளைக்கும் எந்த கந்திஷ்டியும் படக்கூடாதுன்னு சொல்லி நல்லா ஆரத்தியை கரைச்சு ஊத்து.
அப்பா, அடுத்தவங்க கண்ணு படுறதுக்கு என்னப்பா, நம்ம அம்மா கண்ணு படாம இருந்தாலே போதும், ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க. இப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, ஆரத்தி கரைச்சு ரெண்டு பேரும் மூஞ்சிலே ஊத்துறேன்.
மாப்பிள்ள அமைதியா இருங்க மாப்பிள்ள, என் தங்கச்சிய பத்தி உங்களுக்கு தெரியுமில்ல? தெரியும் மச்சான், தெரியும் மச்சான்.
ஆ, மருமவளை நல்லா காக்கா பிடிச்சு வச்சுக்க, அப்பதான் கடைசி காலத்துல உனக்கு சோறு கிடைக்கும். இல்லையா ஊ ஊ.
ஏய் சீதா, வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு சீதா.
அட உண்மையை சொல்றேன், அப்புறம் ஊ ஊ தானே.
எப்பா கொஞ்சம் நவருங்க. யாரு என்ன வண்டி எல்லாம் வருது? என்னது இது?
மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சீரு.
மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சீரா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? இதெல்லாம் யாரு உங்களை கொண்டு வர சொன்னா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சம்மந்தி. பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்ச கையோட சீர் சனத்தி எல்லாம் செய்யறது தானே பெத்தவள என்னோட கடமை. அதான் என்னால் முடிஞ்ச கட்லு, பீரோ, அப்புறம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் ஜாமான் செட்டு, டைனிங் டேபிள், அப்புறம் மாப்பிள்ளைக்கு ஒரு வண்டி. அதான்.
பரவாயில்லையே, நான் கூட இவளை எப்படியெல்லாம் திட்டினேன், ஆனா சொன்ன வாக்க மீறாம செஞ்சுட்டாளே. இதுக்கெல்லாம் எம்பிட்டு கடன் வாங்கியிருப்பாளோ.
என்னம்மா என்கிட்ட கூட இதெல்லாம் சொல்லலை, நீங்கள் வாங்கியிருக்கேன் அப்படி இப்படின்னு.
எல்லாம் உனக்கு சர்ப்ரைஸா இருக்கணும்னு தாம்மா இதெல்லாம் சொல்லல.
அம்மா உன்கிட்டயே காசு இல்லை, காசு இல்லாமல் எப் எதுக்குமா இதெல்லாம்?
அத்தை, இதெல்லாம் நாங்க யாராவது உங்ககிட்ட கேட்டோமா? ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைங்க மாப்பிள்ளை, நீங்கள் போகையிலையும் வரையிலையும் நான் பார்த்துருக்கேன், நடந்தே போயிட்டு நடந்தே வாரீங்க. அப்புறம் ஏதாவது தேவைன்னா கூட மற்றவங்க கிட்ட தான் வண்டி கேட்டுட்டு இருக்கீங்க. அதான் ஏதோ முடிஞ்சது.
நான் நடந்து போற கஷ்டமா இருக்குன்னு உங்ககிட்ட ஏதாவது சொன்னேனா? எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் தான் காவிய கிட்ட எதுவும் சொன்னேன்ல, எதுவுமே செய்ய வேணாம், சும்மா வந்து நின்னா மட்டும் போதும்னு சொன்னேன். கல்யாண சாப்பாட்டு செலவு நீங்க எடுக்கிறீங்களா அதோட நிறுத்திக்கோங்கன்னு இல்லை, எதுக்கு இந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் சம்மந்தி, எதுக்கு சம்மந்தி, நம்ம வீட்டுல இல்லாததா?
இல்லைங்க சம்மந்தி.
அப்பா, இதெல்லாம் பண்ணிருக்கும் போதே தெரியல, நம்ம வீட்ல மகாராணி தான் இதெல்லாம் கேட்டிருப்பாங்க.
ஏய் கேரு கேரு, உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன், இதெல்லாம் நீ கேட்டியா சொல்லு.
ஐயோ சம்மந்தி அம்மாவை எதுக்கு திட்டுறீங்க? நானாக தான் செய்கிறேன் பிள்ளைக்காக, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க சம்மந்தி.
இங்க பாருங்க சம்மந்தி, நான் உங்ககிட்ட சொன்னதுதான், இதெல்லாம் எதுவும் வேண்டான்னு. நீங்க இதெல்லாம் கொண்டு வந்து இறக்கும் போதே தெரியும் இவதான் ஏதாவது ஒரு வாய் விட்டுருப்பா. என்ன எதுவும் கேட்டியாடியே? என்னம்மா இதெல்லாம் கேட்டீங்களா? என்னடி வாயை திறக்காம கல்லூரி மங்கி வாங்கி நின்னுட்டு இருக்க? சொல்றியா இல்ல கண்ணத்துல நாலு இழு இழுக்கவா? அவங்க எப்படி சொல்லுவாங்க, நான் சொல்றையா?
அண்ணே கம்முன்னு இருங்கண்ணே, ஏன் இப்படி?
நீ கம்முன்னு இருமா. கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கனாலதான் இவங்கள மாதிரி நிறைய பேரு பொண்ணு வீட்டுல எது கேட்டாலும் கிடைக்கும்னு சொல்லி மேற்கொண்டு அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு பொண்ணுங்களை பெத்தவங்க அம்புட்டு கஷ்டப்பட வைக்கிறாங்க. என்னையா சொல்ற? இவ கேட்டாளா? கேட்டுப்பாளே இவ. ஏய்யா, உங்க எல்லாத்துக்குமே தெரியும், பொண்ணு எடுக்கும் போதே நிச்சயம் பண்ணும் போதே எதுவும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நிச்சயம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உன் பொண்டாட்டி வந்து அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்க, இல்லைன்னா உன் புள்ள என் வீட்டுல வந்து வாழ முடியாதுன்னு சொன்னா யாரா இருந்தாலும் கடனை உடனெல்லாம் வாங்குவாங்க. அதுவும் இல்லாம யாரோட தயவும் இல்லாம புருஷன் துணை இல்லாம அந்த புள்ளைய இவ்வளவு தூரம் ஆளாக்கி படிக்க வச்சது பெரிய விஷயம். அப்படியாப்பட்டவங்க கிட்ட போய் அதை கொண்டு வா இதை கொண்டு வானா எப்படி கொண்டு வருவாங்க? ஏதோ நான் இருக்க போக அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டேன். இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க சொல்லுங்க பாப்போம். இதுவே உங்க பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒண்ணு நடந்திருந்தா நீங்களா செய்வீங்க, ஏன்னா நீங்க வசதியானவங்க. அந்த அம்மா எப்படி செய்யும்?
அண்ணே தயவு செஞ்சு கம்முன்னு இருங்கண்ணே, பிள்ளையோட வாழ்க்கைண்ணே, இப்படி நீங்களே பேசி எதுவும் பண்ணி விட்றாதீங்கண்ணே.
இல்லம்மா சம்மந்தி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. டி, உனக்கு இந்த வீட்டுல என்னடி செய்யாம இருக்கு? இல்ல என்னதான் செய்யாம இருக்குது? எல்லாமே செஞ்சுட்டு தானே இருக்கேன். கேட்கும் போதெல்லாம் காசை கொடுத்து தானே அழுகுறேன். அப்புறமே ஏன்டி இந்த மாதிரி புத்தி உனக்கு?
எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களுக்கு எடுக்கணும், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தணும், அடுத்தவங்களை ஏளனமா பேசணும், அடுத்தவங்களுக்கு எதையுமே கொடுக்க கூடாது அப்படின்னு இருந்தா இப்படிதான் இருக்கும்.
ஏண்டி எவ்வளோ தப்பு பண்றவங்களாலும் ஏதாவது ஒரு நிமிஷத்துல மாறுறாங்க. ஆனா நீ மட்டும் தாண்டி இந்த அழுக்கு புத்தியோடய காலம் முழுக்க கிடக்குற.
எங்க போதுங்க, நான் அப்படி எல்லாம் பேசுறேன் தான் கேட்டேன் தான், இல்லைன்னு சொல்லலையே.
இல்லைன்னு வேற சொல்லுவியா? அடிச்சனா.
ஏங்க நான் கேட்டேனாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா இப்ப ஏன்டா கேட்டோன்னு என் மூஞ்சில நானே காரி துப்பிக்கிற மாதிரி இருக்குங்க.
ஏய் நடிக்காதடி.
இல்லைங்க, இத்தனை நாள் வரைக்கும் நான் நல்லா இருக்கணும் நான் நல்லா இருக்கணும்னு மட்டும்தாங்க யோசிச்சேன். எப்போ இந்த ஆசிரமத்துக்கு போய் அவங்க பேசுறதெல்லாம் கேட்டனோ அதுக்கப்புறம் இந்த காசு பணம் முக்கியம் இல்லை, உண்மையான உறவு தான் காலம் முழுக்க முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டேங்க.
ஏய் நீ எந்தெந்த நேரத்துல எப்படி எப்படி நடிப்பன்னு தெரியும்டி. இனிமே நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது, வெளியே போயிரு, அப்படியே போயிரு.
ஐயோ சம்மந்தி, எங்களால் உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வேணாங்க சம்மந்தி.
உங்களுக்கு தெரியாது சம்மந்தி, எப்ப பார்த்தாலும் காசு காசுன்னு பண பேய் பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்கிறா. இன்னைக்கு அதே வேலையை பண்ணியிருக்கா. நம்ம புள்ள வாழ்க்கடி நம்ம சம்பாரிச்சு வச்சிருக்கோம், அது போதாதா? அவங்க கொடுக்குற குண்டான்லயும் அண்டாவிலையும் தான் நம்ம குடும்ப வாழ்க்கை நடத்த போகுதா? இல்ல அவங்க கொடுக்கறத வச்சுதான் நம்ம சோறு திங்க போறோமா?
ஏங்க சத்தியமா சொல்றேங்க, நான் திருந்திட்டேங்க. அந்த அம்மா பேசின பேச்சு என்னை எல்லாமே திருத்திருச்சுங்க. அது மட்டும் இல்லை, என் மருமவ அங்க அவங்க கிட்ட சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு அவங்க மாமியார் இல்லை, என் அம்மா தான், அவங்க என்ன பண்ணாலும் நான் பொறுத்துக்குவேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னா. அதுக்கப்புறமும் நான் எப்படிங்க திருந்தாம இருப்பேன்?
அத்தை, நீங்கள் திருந்திட்டீங்க அத்தை. எப்போ என்னைய மருமகன்னு நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களோ அதிலே தெரிஞ்சிருச்சு நீங்கள் திருந்திட்டீங்கன்னு. இதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வேணாம், எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். இப்போ எதுக்கு இந்த நேரத்தில் இந்த மாதிரியெல்லாம் ஒரு பேச்சு?
ஏய் நீ உண்மையாலுமே திருந்திட்டியா இல்ல திருந்தின மாதிரி நடிக்கிறியா?
இல்லைங்க, சத்தியமா சொல்றேன், இதுக்கப்புறமேட்டுக்கு நான் எந்த ஆசையுமே பட மாட்டேங்க. சம்மந்தியம்மா, ஒரு பிள்ளைய இந்த உலகத்துல வளர்க்குறதுன்றது ரொம்ப பெரிய கஷ்டம். அப்படி இருந்தும் அந்த பிள்ளையால எவ்வளவோ பிரச்சனை, கஷ்டம், நஷ்டம்னு எல்லாத்தையும் அனுபவிச்சோம். இப்போ நான் கேட்டேன்னு இதெல்லாம் செஞ்சிருக்கீங்க. இதுக்கப்புறமா நான் திருந்தலைன்னா எப்படி சம்மந்தி? இந்த பொருள் எதுவுமே வேண்டாம் என் மருமவளுக்கு. நாங்க சேர்த்து வச்சிருக்கிறது போதும், இதெல்லாம் நீங்களே கொண்டு போயிருங்க.
இல்லைங்க சம்மந்தி, என்னதான் இருந்தாலும் நான் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை சம்மந்தி இது.
என் மருமவளுக்கு நான் செய்வேன். என் பையன் இருக்கான், அவன் எல்லாம் பார்த்துப்பான். இதெல்லாம் எதுவும் வேணாம் சம்மந்தி, நீங்களும் கஷ்டப்பட வேணாம் சம்மந்தி. பொண்ணை கட்டி கொடுத்துட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நரக வேதனையை நீங்க அனுபவிக்க வேணாம் சம்மந்தி. நான் பாத்துக்கிறேன் சம்மந்தி என் மருமவளுக்கு. நீங்க இதெல்லாம் கொண்டு போயிடுங்க.
அதான் எங்க அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல அத்தை, அதெல்லாம் எடுத்துட்டு போங்க.
இல்லை மாப்பிள்ள, அது
மா நீங்க அதை எடுத்துட்டு போங்கம்மா, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம்மா. நான் கூட உங்க எல்லாத்தையும் தப்பா நினைச்சிட்டு நிறைய வார்த்தையை விட்டுட்டேன், மன்னிச்சிருங்க. ஏதோ கஷ்டத்துல இருக்கிறவகிட்ட போய் இதெல்லாம் கேட்டீங்கன்னா எப்படி அந்த அம்மா செய்யும்? அந்த வருத்தத்துல பேசிட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்லைண்ணே, தப்பா எடுத்துக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்க பேசினதுக்கு அப்புறம் தான் எங்களுக்குமே சில விஷயங்கள்லாம் புரிஞ்சுது. ரொம்ப நன்றிண்ணே. இனிமே நான் என் மருமவளை கொடுமைப்படுத்தணும்னு நினைக்க மாட்டேன். ஒவ்வொரு மாமியாரும் நம்ம நல்லா இருக்கும்போது மருமவளை கொடுமைப்படுத்தணும்னா காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நம்மளை அனாதையா விட்டுருவாங்கன்னு இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். என் மருமவளுக்கு ஒரு நல்ல அம்மாவா, ஒரு தோழியா இருப்பேன்.
ஏய் நிறுத்தடா, வீடு இங்க இருக்கு, எங்கடா போற? மன்னிச்சிருனே, அப்படியே ஒரு வேகத்துல போயிட்டு வேகத்துல போய் எங்கிட்ட முட்டியை தள்ளி விட்டுறாத, கீழே இறக்கி விடு.
இது என்ன காரா? உனக்கு கீழே அப்படியே கையை புடிச்சு இறக்கி விடுறதுக்கு இறங்கனே. கொஞ்சம் வாயாடுற பயல்களை வேலைக்கு வச்சுக்கிட்டா இப்படி தாண்டா என்னையே காலை வரங்குவீங்க. சிரிப்பு கொண்டு குறைச்சல் இல்ல. வாய் அடிக்கிறவங்கள வேலையை விட்டு தூக்கணும். சரியான வாய். ஏனே இந்த கொலவெறி உன்னைய நம்பிதானே குடும்பமே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஓனருக்கு ஓனரா மதிச்சு மரியாதை கொடுடா. என்னமோ நீ பாட்டுக்கு பேசுற. தெரியாம பேசிட்டேனே, தெரியாம பேசிட்டேன். ம், எல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சு பேச வேண்டியது, அப்புறம் தெரியாம பேசிட்டேன்னு சொல்ல வேண்டியது. தெரியாம பேசுறதுன்னா என்ன தெரியுமா? நான் இல்லாத போது எனக்கு தெரியாம பேசுறதுன்னு அர்த்தம். நான் இருக்கும் போதே பேசிவிட்டு அதுவும் தெரியாமையா? வேண்டானே, விட்டுருனே, வலிக்குதுனே. என்னடா வலிக்குது? காதுதானே. ம், சரி, அந்த அண்ணனை வேற வர சொன்னேன், இன்ன வரைக்கும் ஆளை காணோம். ஃபோன் பண்ணி பாப்பா எங்க வந்திருக்காருன்னு கேட்போம். ஹலோ, சொல்லுங்கப்பா. அண்ணே எங்கண்ணே இருக்கீங்க? நீ சொன்ன இடத்துல இருந்து கிழக்கால போயிட்டு இருக்கேன்ப்பா. அண்ணே கிழக்கால இல்லண்ணே, மேற்கால வாண்ணே, இந்த பக்கம் திரும்பி வாங்க. நான் இப்ப இந்த முச்சந்திட்டே இருக்கேன். இப்ப இந்த சைடுல இருந்து மாத்தி வரவா? அண்ணே இப்போ தகரம் அடிச்சிருப்பாங்க ஒரு வீட்டுக்கிட்ட, அந்த வழியில போகாதீங்க. அதுக்கு ஆப்போசிட்ல பாருங்க, முள்ளு வேலி போட்டிருப்பாங்க, அந்த வழியில வாங்க. முள்ளு வேலி ஆ ஆ, இருக்குப்பா இருக்குப்பா. ஆ அப்படியே அந்த வழியில வாங்கண்ணே. ஆ சரிப்பா, அந்த வண்டியை திருப்பிட்டு வரேன். இங்க வேற கிழக்கால மேற்கால வடக்காலன்றாங்க, எந்த பக்கம்னு தெரியல. லொகேஷன் அனுப்புடானா அதை அனுப்பாம.
மாமா என்ன சொல்றீங்க? அப்பா கொடுத்துருக்கிறத வச்சு நம்ம வீட்டை மீட்டலாமா?
ஏய் அதெல்லாம் வேணாம், மாமா உனக்காக கொடுத்தது.
ஏ மாமா, கஷ்டத்துக்குன்னு உதவாத நகைப்பணம் எதுக்கு? ஏதாவது பண்ணி அந்த வீட்டை மீட்டலாம். அத்தையோட ஆசையும் அதானே. எம்மாடி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. உங்கள் அப்பனை பற்றி உனக்கு தெரியாது. ஒரு நேரம் நல்லவனா இருப்பான், ஒரு நேரம் எப்படி மாறுவான்னு கூட தெரியல. ஏதோ மனம் திருந்தி அவன் கொண்டு வந்து கொடுத்துருக்கான். அதை வச்சு நம்ம பாட்டுக்கு வீட்டை மீட்டோம்னா அவன் என்ன நினைப்பான்? நம்ம கொடுக்கறத வச்சு தான் அவங்க வாழ்றாங்கன்னு நினைக்க மாட்டான். அது மட்டும் இல்லை மகா, இப்போ நம்ம வீடு இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே நாங்கள் தான். ஆனால் நாங்கள் எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். நீ உனக்கு வந்ததையும் விற்று இப்படியெல்லாம் வாங்கணும்னா அது தேவையில்லை மகா. எப்படியாவது ஒன்று நம்ம கஷ்டப்பட்டு முன்னேறி வாங்கலாம்.
அக்கா சொல்றதுதான் சரி மகா, புரிஞ்சுக்கோ. இது மாமா கொடுத்தது. அப்புறம் அவர் சொன்ன மாதிரி கரெக்டாக போயிடும்.
இல்லை மாமா, அப்பா அப்படி எடுத்துக்க மாட்டாரு மகா. அப்புறம் அவன் நினைக்கிற மாதிரியே நம்ம காசுக்கு ஆசைப்பட்டு தான் இதெல்லாம் பண்ணோன்னு அவன் நினைக்க மாட்டான். அத்தை கஷ்டமோ நஷ்டமோ நம்ம தான் அனுபவிக்கணும். விடு பார்த்துக்கலாம். இதை அவன்கிட்டே கொண்டு போய் கொடுத்துருவோம். ஏன் அத்தை? இல்லைம்மா, உன்னை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது ஒரு குண்டுமணி கூட இல்லாமல் தான் கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் இப்போது எல்லாமே என்னால் முடிஞ்சதை வாங்கி போட்டிருக்கேன். அப்படி இருந்தும் அதெல்லாம் ஆசைப்பட்டு உன்னை கட்டிட்டு வரலம்மா. என் அண்ணனோட உறவு முக்கியம்னு சொல்லி தான் கட்டிட்டு வந்தேன். அதனால தான் சொல்கிறேன், இதெல்லாம் அவங்ககிட்டே கொடுத்துரு. நீங்கள் எப்பயும் எங்கள் மருமவளாக இருந்தாலே போதும். அத்தை, அப்பாலாம் அப்படி நினைக்க மாட்டார் அத்தை. உங்களுக்கு மாமாவோட அந்த வீடு ரொம்ப முக்கியம் இல்லை அத்தை. எம்மாடி, உங்கள் மாமாவை பற்றி எனக்கு தெரியும். அந்த வீட்டில் நம்ம இருக்கணும்னு இருந்தால் எப்படியா இருந்தாலும் அந்த வீடு நமக்கு கிடைக்கும். இல்லையா போயிட்டு போகுது. அந்த வீட்டை நினச்செல்லாம் நான் ஒன்றும் உட்கார கிடையாது. எனக்கு தூணா நீங்கள் எல்லாரும் இருக்கீங்க. ஏதாவது முயற்சி பண்ணி நம்ம ஒரு புது வீட்டை கூட கட்டலாம், சரியா? இதெல்லாம் ஒன்றும் நமக்கு வேண்டாம், சரியா? அதுக்கப்புறம் ஒரு நாளில் ஒரு நாள் என் அண்ணனோட வாயிலேருந்து இந்த வார்த்தை தான் வரும், நான் காசு கொடுத்து தானே அதில் தானே நீங்கள் இப்போ வீடு வாங்கி உட்காந்துருக்கீங்கன்னு. அதுக்காக தான் சொல்கிறேன். ம் சரிங்க அத்தை. அப்புறம் உங்களோட முடிவு, நான் எதுவும் சொல்ல விரும்பலை.
என்னடா அவர் இன்ன வரைக்கும் ஆளை காணோம், வேற பக்கம் எதுவும் போயிட்டாரா? அண்ணே வருவாருண்ணே, எங்க போறாரு? வீடு பார்க்கணும்னு வாரேன்னு சொல்லிட்டாரு, வந்துருவாருண்ணே. அண்ணே அவரே வந்துட்டாருண்ணே. வாங்கண்ணே வாங்க. நல்லா இருக்கியாப்பா? ஆ நான் நல்லா இருக்கேனே, நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாம் நல்லா சௌக்கியமா? எல்லாரும் நல்லா இருக்கோம்பா. எப்படி சென்னையெல்லாம் எப்படி இருந்துச்சு? மழை தானே, எப்படியோ நான் போயிட்டு வர நேரத்துல மழை இல்ல, போல சரியான மழைன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஓ சரியா சரியா. நானும் உங்களை இங்க தானே வர சொன்னேன், நீங்க எங்கிட்ட போனீங்க? அடா அதை ஏன்பா கேக்குற, நான் கிழக்கால நினைச்சு அங்க சுத்தி அங்க சுத்தி அப்புறம் தான் இந்த இடத்துல நீ இருக்கிறத பார்த்துன்னு இங்கிட்டு திரும்பி வந்தேன். <laughs> சரிண்ணே சரிண்ணே. வீடு எங்கப்பா? இந்த வீடு தானே. எந்த வீடு? ஏனே முதல்ல இந்த வடை வித்துட்டு இருந்தா அப்படி இல்ல சந்தோஷ், அவங்க வீடு தானே, தெரியாதா? என்னது சந்தோஷோட வீடா? ஆமாண்ணே, இவங்க தானே ஊர் ஊரா நிறைய இடத்துல வடையெல்லாம் வித்துட்டு இருந்தாரு, நீங்க பாக்கலையா? வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த வீடை எதுக்கு கொடுத்தாங்க? அட அதை ஏன் கேக்குறீங்க, முதல்ல அவங்க அப்பா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட தான் அடகுக்கு வச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த வடையெல்லாம் பண்ணி பிசினஸ் பண்ணவும் நல்ல வியாபாரம் சூடு பிடிக்கவும் ஒரே இதுல இந்த வீட்டை வாங்கிட்டாங்க. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அப்ப அவங்க தங்கச்சி பிள்ளையா, அக்கா பிள்ளைன்னு நினைக்கிறேன், அக்கா பிள்ளைக்கு தான் பஸ்ல இருந்து கீழே விழுந்து அடிபட்டு போச்சு இல்ல. ம் அந்த நேரத்துல கையில காசு இல்ல போல இருக்கு, வீட்டை நம்ம கிட்ட தான் அடகு வச்சா அப்படி அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்துருக்கேனே. வாழ்ற வீட்டை இத்தனை லட்சம் ரூபாய்க்கு கடனுக்கு வச்சிருக்காங்க. அதுவும் நம்ம கிட்ட கொடுத்தா அப்படி. இந்த வீட்லயும் நிறைய வேலைண்ணே, அதுவும் இல்லாம பின்னாடி பக்கம் அதுல இடமெல்லாம் கிடக்குது. அதுவும் சரி இந்த ரேட்டுக்கு அவன் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு. உங்களுக்கு என்னென்ன மாதிரி எல்லாம் டிசைன் வேணும்னு சொல்லுங்க, அது எல்லாமே நம்ம பண்ணிடலாம். பண்ணிட்டு பத்து லட்சம் ரூபாய்க்கு நீங்க இந்த வீடை வாங்கிக்கோங்கண்ணே. ஏப்பா எனக்கு எந்த டிசைனும் பண்ண வேணாம், இந்த வீடுக்கு சொந்தக்காரன் என்னோட மாப்பிள்ளை தான். என்னன்னு சொல்றீங்க? ஆமாப்பா, என் பொண்ணு மகாவை தான் இவர் கட்டியிருக்க. அப்படி மகாவா? உங்களுக்கு ஒரு பையன் தானே? என் மனைவி இருக்காங்களே, அவங்களோட தங்கச்சியோட பொண்ணு தான் மகா. எனக்கும் மகா தான். இந்த வீட்டை நானே வாங்கிக்கிறேன் சரியா? வேற யாருக்கிட்டையும் நீ வீடு இருக்கு அப்படி இப்படின்லாம் சொல்லாத சரியா? ஐயோ அண்ணே, உங்களுக்கு சொந்தம்னு தெரிஞ்சிருந்தா நான் வீடை வாங்கியிருக்க மாட்டேனே, மன்னிச்சிருங்கண்ணே. ஏதோ அல்ல அவசரம்னு சொன்னாங்க, அதான் கொடுத்துட்டேன். சரிப்பா, ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுக்கப்புறம் யாருக்கிட்டையும் வீடெல்லாம் சொல்லிட்டு இருக்காத, நானே வாங்கிக்கிறேன் சரியா? ஆ சரிங்கண்ணே சரி. நான் அத்தனை தடவை கேட்டேன், கஷ்டம் எதுவும் இருக்கா, காசுக்கு எதுவும் கஷ்டப்படுறீங்களான்னு கேட்டதுக்கு வாயே திறக்காம எல்லாம் அம்முக்குனி மாதிரி இருந்துட்டு இப்போ சொந்த வீட்டை விட்டுப்புட்டு வாடகை வீட்டில் போய் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் என்ன சொல்றது? ம் கை நீட்டி காசு வாங்கினா அந்த அளவுக்கு கேவலம் நினைச்சிட்டு இருக்காங்களோ? முதல்ல என்ன பண்றேன்னு பார். சரிண்ணே போயிட்டு வாங்கண்ணே. ஆ சரிப்பா போயிட்டு வரேன். என்னண்ணே இப்படி ஆயிப்போச்சு? அப்போ உங்களுக்கு கமிஷன் காசோ நிறைய காசு எதுவும் கிடைக்காதோ? ஏய் காசு காசுப்பட்டாடா எல்லாம் கொடுத்துட்டு இது பண்ணிட்டு இருக்கேன். தெரிஞ்ச மனுஷன்டா, அதுவும் ஊர்ல பெரிய மனுஷன் வேற, வாய் மட்டும் வண்டி எடுறா. நான் கூட நினைச்சேன் ஏதாவது இதை வித்து கொடுத்தா எப்படியாவது எனக்கு ஒரு கமிஷன் ஒரு ஐம்பது அறுபது அப்படி ஒதுக்குவீங்கன்னு. கடைசியில பார்த்தா பொசுக்குன்னு இப்படி ஆகி போச்சேன்னு. இப்படியா பேசிக்கிட்டு அந்த ஐம்பதும் அறுபதும் கிடைக்காத அளவுக்கு உன்னை நடு தெருவுக்கு வர வச்சிருவேன். ஒழுங்கா வண்டி எடுறா. நான் எடுத்துட்டேனே, நீங்க தானே உட்கார்ல.